Hey guys, welcome back to TRP Buzz Tamil. Yes, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக் 52க்கான விஜய் டிவி சீரியல்ஸோட அர்பன் ப்ளஸ் ரூரல் ரேட்டிங்ஸ் தான். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரமும் வந்து பிக் பாஸ் எவ்வளோ ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இதை வீக் 52க்கான விஜய் டிவி சீரியல்ஸோட urban plus rural rating. So இந்த 12 சீரியல்ஸ்லேருந்து உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற லேட்டஸ்டான அப்டேட்ஸோட வரேன். Until signing off, TRP Buzz Tamil. Thanks for watching and stay tuned.